ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பொருணை அருங்காட்சியகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி மலைக்கு பின்னாடி தாங்க இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்லேருந்து இந்த மியூசியமாக போட்டிருக்காங்க. பெரியவங்களுக்கு 20 ரூபா டிக்கெட்டு, சின்ன பிள்ளைகளுக்கு 10 ரூபா டிக்கெட்டு. ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி வந்திருந்தா அதனால் என் தம்பியும் கூட்டிகிட்டு நாங்கள் எல்லோரும் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பொருட்கள்லாம் யூஸ்ஃபுல்லான பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த காலத்தில் மக்கள்லாம் உபயோகப்படுத்தின பொருட்கள் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்க அழகாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு கால் கையெல்லாம் வலிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், பிறகு கொஞ்சம் நேரம் எனர்ஜி ஏற்றுற மாதிரி ஏதாச்சும் குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே கேண்டீன்லாம் வச்சுருந்தாங்க. கேண்டீனில் போய் காஃபி, டீ இதெல்லாம் வாங்கி குடித்தோம். எல்லாமே ஹெல்த்தியான ஃபுட்டுகளாக வச்சுருந்தாங்க. உளுந்தங்கஞ்சி, உளுந்தம்பால், கவுனிக்கரிசி, பாயாசம் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க. சுண்டல், கொண்டக்கடலை, தட்டாம்பயிறுன்ட்டு ஒரே ஹெல்த்தியான ஐட்டமாக வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்தாலையும் போய் சுற்றி பார்க்க ஆரம்பிச்சாச்சு. மதியம் போல் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ராத்திரி போல் ஆகிட்டு அவங்க கேட்டை பூட்டி வெளியில் தள்ளுற வரைக்கும் நம்ம நின்று பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டே நின்னோம் ஃப்ரெண்ட்ஸ். 7 மணி வரைக்கும், 7 மணியோட ஸ்டாப்பு. இந்த வீடியோ இது பெரிய வீடியோ வரும். நம்மளுடைய சேனலை பாருங்கள் மறக்காமல்.